ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சமையல் நேரத்தில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவ குணம் நிறைந்த வேப்பம்பூவில் ரசம் செய்ய போகிறோங்க. இந்த வேப்பம்பூவில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. வயிற்றில் இருக்கிற புழு போகும், கல்லீரல் பிரச்சனைக்கு, ப்ளட் ப்ரெஷருக்கு, அந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைக்கு வந்து இது நல்ல ஒரு மருந்து. அதில் தாங்க ரசம் செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மார்ச் மாதம் வேப்பம்பூ சீசன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மரத்துக்கடியில் போயிட்டு நீங்கள் ஒரு நல்ல க்ளீனான துணியாக விரித்து போட்டு வச்சிங்க அப்படின்னா அந்த காற்றுக்கு எல்லா பூவும் கொட்டும். அதை எடுத்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு கைப்பிடி அளவு வேப்பம்பூ எடுத்திருக்கேன். இப்போது ரசத்துக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். தக்காளி, மல்லித்தழை, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், பூண்டு, மிளகுத்தூள், ஜீரகத்தூள், பெருங்காயம், மஞ்சத்தூள். தாளிப்புக்கு பார்த்தீங்கன்னா கடுகும் வரமிளகாயும். கருவேப்பிலை, பச்சை மிளகா, பூண்டு, மிளகு, ஜீரகம் இந்த நாளையும் மிக்சியில் போட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாலாம் தேவையில்ல, இந்த மாதிரி கொரகொரப்பாக இருந்தால் போதும். இப்போ வாங்க நம்ம ரசம் ரெடி பண்ணலாம். நான் ஆல்ரெடி ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளி ஊற வச்சுருந்தேன். இப்போ அதை நல்லா கரைச்சி வடிகட்டிக்கலாம். இப்போ நல்லா வடிகட்டினதுக்கு அப்புறமா நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நம்ம அப்படியே பச்சையாகவே கொதிக்க விட போகிறோம். தாளிக்க கிடையாது, கடைசியாக தான் தாளிப்பு போட போகிறோம். இப்போ இந்த புளி தண்ணியில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து எடுத்து வச்சுருந்த 3 தக்காளியும் அப்படியே கையிலேயே நல்லா பிணைஞ்சி விட்டுக்கலாம். அடுத்து மல்லித்தழையை கிள்ளி போட்டு நல்லா கலக்கி விட்டு நல்லா கொதிக்க விடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து பச்சை மிளகா, கருவேப்பிலை, பூண்டு, மிளகு, ஜீரகம் போட்டு அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா கொரகொரப்பாக, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டால் போதுங்க, நிறையா நேரம் தேவையில்ல. இந்த ரசம் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் வச்சு கொடுங்க. ரொம்ப கசப்பாலாம் இருக்காது, மைல்டான கசப்பு தான் இருக்கும். இதை சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்க வயிற்றில் இருக்கிற பூச்சி புழுலாம் வெளியே வந்துடும். பசிக்காத குழந்தைங்க கூட நல்லா பசி எடுத்து சாப்பிடுவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா தோல் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு நோயுமே வராது. இது வந்து ப்ரெஷரு, சுகருன்னு எல்லா நோய்க்குமே ஒரு நல்ல மருந்துங்க. இந்த மாதிரி கிடைக்கிறப்ப நீங்கள் எடுத்து அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வருஷம் ஃபுல்லாக யூஸ் பண்ணலாம். வாரத்தில் 2 நாள், அப்படி இல்லைன்னா ஒரு நாளாச்சும் இந்த ரசம் வச்சு சாப்பிடுங்க. இப்போ ரசம் நல்லா கொதிச்சிருச்சுங்க. அடுத்து வந்து நம்ம வேப்பம்பூவை தாளித்து கொட்ட போகிறோம். அதுக்கு நான் ஒரு 50 மில்லி அளவு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் இல்லை அப்படின்னா நீங்கள் எண்ணெயே சேர்த்துக்கலாம். கல்லெண்ணெய், நல்லெண்ணெய் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்ச வேப்பம்பூவை சேர்த்துக்கலாம். இந்த வேப்பம்பூ பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கணுங்க. அப்படியே சும்மா தாளித்து கொட்டிடக்கூடாது. நல்லா கலர் சேஞ்ச் ஆகும், அப்போ தான் கொட்டணும், அப்போ தான் அது நல்லாயிருக்கும்.
நம்ம எந்த அளவுக்கு வதக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த கசப்புத்தன்மை வந்து கொஞ்சம் குறையுங்க. அதனால தான் நல்லா ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வதக்கிறது. பாருங்கள், நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ரசத்தில் வந்து இதை சேர்த்துக்கலாம். பாருங்கள், வேப்பம்பூ ரசம் சூப்பராக மணக்க மணக்க ரெடி ஆயிடுச்சு. இதை சாதத்தோடு வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நான் ஒரு muttai poriyal செஞ்சுருக்கேன். அதையும் வாங்க குயிக்காக பார்த்துடலாம். முட்டை பொரியலுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்குறேங்க. எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நான் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1/4 கிலோ அளவு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சேர்த்த எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா பெப்பர் சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் பெப்பர் சேர்த்துறேன். பெப்பர் சேர்த்துட்டு சும்மா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு 10 முட்டை எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம உடச்சி பாருங்கள், உடச்சி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துட்டு நல்லா கிண்டி எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான முட்டை பொரியலும் ரெடி ஆயிருங்க. பாருங்கள், muttai poriyal சூப்பராக கிண்டியாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா மல்லித்தழையை கிள்ளி போட்டு நம்ம இறக்கிடலாம். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. இன்றைக்கி வந்து பசங்களுக்கு வேப்பம்பூ ரசமும் முட்டை பொரியல் தாங்க லஞ்சுக்கு கொடுத்து அனுப்பினேன். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வேப்பம்பூ ரசம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு 2 நாளைக்கு வச்சு கொடுங்க. அட்லீஸ்ட் ஒரு நாளைக்காச்சும் வச்சு கொடுங்க. கொடுத்து நீங்கள் குழந்தைங்க எல்லோரும் சாப்பிட்டுட்டு நல்லா ஆரோக்கியமாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவுடன் மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.